தேவே
வணக்கம்.
கனகு, அட பாவி, நல்லா இருந்த குடும்பத்தை நாசமாகி கூட்டு சோறாக்கிறா பாவி.
வணக்கம். ஏன்னா யார் நானு?
என் பொண்டாட்டி இதனால் வர நான் அடிச்சதே கிடையாதுடா.
யார் அடிக்க சொன்ன?
தாலி அத்த பையா என்ன கோபத்தை உண்டாக்கி என் மனைவி அடிக்குமாறு செய்துட்டா தனிமரமாக்கிட்டான்.
என்ன ஏய் சொல்றவனுக்கு தான் அருள், கேட்கறவனுக்கு புத்தி வேணா. என் பொண்டாட்டி நகை வாங்கி ஏறிட்டு நான் கட்டின தாலி அறுத்துன்னு அப்படி சொன்னேன், உந்து முறை தாலி அறுக்க சொன்னேன்னா.
வேலைக்கார உனக்கு எவ்வளவு கோபம் தான், 1000 வேலைக்கு சொந்தக்கார ஜமீன்தார் எனக்கு எவ்வளவு கோபம் இருக்கும்.
ஏன் கோவம் வருது? எதிர் வீட்டுக்காரன் பிரியாணி சாப்பிட்றான்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற கஞ்சி எடுத்து போய் கீழே ஊற்றிட்டு எதிர் வீட்டுக்காரன் வாயை பார்த்துருந்தா நம்ம வயிறுவோம்மா? நமக்கு அறிவு இருக்கணும். கோவப்பட்டா குடும்பம் அழிதான் போகும். நான் என்ன பண்ணுவேன்?
சொன்னதால கோவல
நான் சொல்லுவேன், என்ன ஊற்றின்னு கொளுத்திங்கன்னா கொளுத்துவியா?
போட்டுறா. கனகு கனகே, தெய்வமான நினைக்கிறா உன்னை நம்பிக்கிட்டாடா இருப்பான்.
சொல்லு. ஆ இன்னுமா என்ன நம்புற? உன்னை எங்க எடுத்து போய் சேர்க்கணுமா அங்க சேர்த்துறேன் நான்.
சீக்கிரமா சேர்த்துறாயப்பா, இந்த ஒரு மணி நேரத்தில் சேர்த்துருவியா?
கூடி சீக்கிரத்துல சேர்த்துறேன் ஐயா, கவலைப்படாத. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
கணக்கு மலையாளம் உன்னை அவ போனா போட்டோம்.
ஆ கொண்டாட்டி போனாலும் பரவாயில்ல, ஆ அறுவடை செய்து முடிக்கணும் ஐயா.
1000 வேலையும் சீக்கிரமா அறுவடை செய்யணும். அதுக்கான மார்க்கம் என்ன வழி?
அதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க. உலகத்துல மனித சக்தியால முடியாது, தெய்வத்தால முடியும்.
ஆமா, உலகத்தில் ஒன்றுமே கிடையாது.
தெய்வத்தால முடியாது, முடியும்.
எப்படி மந்திர சக்தியா?
மந்திர சக்தியால முடியுங்க. உலகத்துல மந்திர தந்திர மாயாஜாலம் ஒண்ணு இருக்கு தெரியாதா?
எப்படா?
இப்ப ஒரு தளிச்ச புள்ள இறந்து போகுதுன்னு வச்சுக்கோ, அது எடுத்து போய் கொளுத்துவாங்களா பதிப்பாங்களா?
ஆமா, தல்சமுள்ள இருந்தா கொளுத்துருவாங்க.
கொளுத்துருவாங்க.
ஆமா.
அப்படியே தப்பி தவறி தெரியாத பச்சிட்டாங்கன்னா கொஞ்ச நாள் பொறுத்து அந்த மண்டை ஓடு எடுத்துருவாங்க, அதுலயே மைய தயாரிப்பாங்க.
ம். ஏ மண்டை ஓட்டுல மையா எப்படாத?
ஆமாங்க, அந்த மைய தயாரிச்சு நீ சும்மா தான் நின்று இருப்ப.
ஏ
அந்த மைய தந்து தெரியாத லேசா உன் மேல தடவுனா போய் தலை மேல லாரி வந்துக்கிட்டே இருக்கும், குடுகுன்னு ஓடி போய் மாட்டிக்கிட்டு சாவுடா அப்படியே மாட்டிக்கிட்டு செத்துருவேன்.
ஏ ஏ ஐயோ வரவட்டிலையா?
ஆமா, தளிச்ச முள்ள மை வேலை செய்யுங்க.
நானே போய் மாட்டி சத்துருவனா? மை வேலை அவ்வளோ வேலையா?
ஆமா, என்ன
கனகே, அதே மையை கொண்டு வந்து உன் தகமலை வச்சா.
லாரி வந்துக்கிட்டே இருக்கும், குடுக்குன்னு ஓடி போய் குறுக்கு வீவேன், டிரைவர் பிரேக் வச்சு நிறுத்திடுவாரு.
ம். நீ போன டிரைவர் பிரேக் அடிச்சுவாரு, நாம நேரா விட்டுருவாரா?
ஆ ஏங்க, எந்த துளாராசி மை வேலை செய்யாது.
ஓ, துளாராசி துவங்காது, மை வேலை செய்யாத.
ஆமா, மை வேலை செய்யாது ஐயா.
கனகே, இருந்தாலும் நல்ல முறை அப்பா.
மேல்மலையாளத்துல மந்திரவாதி இருக்காருங்க, அவர்கிட்ட போய் மந்திர தந்திர மாயாஜாலத்தை கத்துக்கிட்டு வந்து ஜமீன்ல உட்காந்துபடியே அறுவிட முடியும்னா அறுவிட முடியும்.
ம். ஏ முடியும்.
ஆறாதவனை ஆற வைக்கலாம், பாடாதவனை பாட வைக்கலாம், கூடாதவங்களை கூட்டி வைக்கலாம்.
ம். அடடா, கூடாதவங்கள வாடா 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 வாடா.
என்ன கூட்டி வைக்கிறதுக்கா போலான்றா?
நீ சொன்ன?
ஏங்க, மேல் மலையாளம் போறதுன்னு ஆகி போச்சு.
ஆமா, யாரிடம் ஒப்படைப்பது?
ஜமீனை யார்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறது? உங்க மனைவியான தான்.
நீ தாலி அத்த பையா, கோபத்தை உண்டாக்கிய மனைவியை அடிச்சு துரத்துட்டுன.
என்ன ஆம்பி ஆச்சாரியா அருவாப்பட்ட காயம் ஒண்ணுன்னு. பெண்களுக்கெல்லாம் எப்போ இலகிய மனசுங்க.
அப்படியா?
நீங்க அடிச்சது அம்மா எப்போ மறந்துட்டு இருப்பாங்க. நீ கூப்பிட்டு பாரு வருவாங்க.
அப்படியா? அடாடா, வருவாளா அவ?
அவள் வருவாளே வருவாளே.
கண்ணே மருதேவி, கனகே, மருதேவி, மருதேவி, மருதேவி.
ஏய் ஏய் ஏ என்ன வந்து அங்க புடிச்சிக்கிறேன், இல்லை இங்க புடிச்சிக்கிறேன்.
அழகே அழகே.
நாங்க ரெண்டு பேரும் ஆபரேட்டர் புடிச்சுக்கோ.
டேய், அவன் கரண்ட் வச்சடா கையில.
அவன் கரண்ட் வச்சுக்கிறேனா அவன் போட்டு போட்டோ விட்டுக்கிறான்.
ஏங்க நீங்க என்ன சொல்றது? நான் சொல்றேன்.
எதுக்கு?
ஆறு தாலி, ஆறு தாலி, ஆறு தாலி,
ஐயோ மருதேவி, வேணாமா வேணாமா
நான் ரெடிமா,
ஆறு தாலி வேணாம் வேணாம்.
வேணாமா.
நான் ரெடிமா, அத்துறமா, நான் அத்துறமா.
டேய் போடா.
டேய் தாலி அடுத்த பையன், டேய் தாலி அடுத்த பையன்
ஏய், ரொம்ப நேரம் ஜிம்முக்கு வர மாட்டேன், பத்து நடத்துருமா.
டேய் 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 டேய்,
எனக்கு சைடெல்லாம் தேவையில்லை, குண்டு நானும் போய் மட்டும் அறுத்துக்கிறேன்.
குண்டு உள்ளக்குது பாரா, போய் அறுத்துடா போடா.
என்ன இருமா?
ஜுச்சு போடுவேன். டேய் யாரவன்?
ஏய், பட்டு நடத்துருவேன்.
ஏய்
தாலி அந்த பையன்.
ஏம்மா தாலி இறக்கத்துல ஸ்பெஷலிஸ்ட் தானே.
எல்லாம் முடிச்சுட்டாங்க.
ஏய், என்ன அது? ஏய், பாலிஷ் போட்டுக்கலாம் கம்முனு.
ஏய் பாலிசா தங்கடா இது.
தங்கம்மா, ஐயோ 10 சவரம் தேழு
ஆமா
ஏய் விட்றா டேய் விட்றா, தாலி அந்த பையன்.
வருது, 10 நடத்துருவேன் நானு. ஏங்க தாலி இறக்கத்துல ஸ்பெஷலிஸ்ட்டுங்க நானு.
எப்பட்றா
எங்க பிருத்தூர்ல வந்து ரமேஷ் ஊர் எங்க இருக்கு கேட்டா யாருக்கும் தெரியாது.
தெரியாதே.
அந்த மாதிரி மொட்டையா கேட்க கூடாது.
ம்,
தாலி எடுத்த பையன் ஊரு எங்க இருக்கு கேளு, கரெக்டா சொல்லுவாங்க.
பட்ட பேரு
இந்த தெருவில் கோடி வீடு அவங்க ஊர் தருவாங்க. அவ்வளோ ஃபேமஸ் ஐயா.
அப்படியா?
99 தாலி அறுத்துக்கிற இது வரலும்.
உன்னை ஒருத்தாது, அதுதான் பாத்துக்கிறேன்.
இது அர்த்தா 100.
ஐயா அம்மா, அவன் கண்ணு பொல்லாத கண்ணடி அம்மா.
உள்ளவே நீ தாலிய.
100வது நாள் கொண்டாடுருவேன் நானு. உள்ள வச்சாலும் அறுத்துருவேன், உள்ள வச்சாலும் அறுத்துருவேன்.
ஏய், 205வது நாள் போய்க்கிறா.
ஐயோ 10 சவரம் தேரும் பழுக்குது.
மூதேவி மருதேவி மருதேவி
எனக்கு யார் இருக்கிறார்கள் அத்தா? யார் இருக்கிறார்கள்? தாலி கட்டிய மனைவி கட்டு மாறாமல் சாட்டை கொண்டு வேட்டையாடுவது முறைதானா?
ஆமாம் கோபால், ஆமாம் கோபால், தாலி கட்டிய மனைவி என்று பார்க்காமல் என்னை சாட்டை கொண்டு வாட்டி வதித்து விட்டீர்களே கோபால். எத்தனை நாளைக்கு தான் இந்த சித்திரவதியை அனுபவிப்பேன் கோபால், கோபால். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ரோஜா நாடகம் என்ற ஆசிரியரையே அழ வைத்து விட்டீர்களே கோபால். எங்க அடிக்கிற?
போல வைடா.
என்ன ஃபேர் பார்ட்ஸ் வாங்கத்தாது?
மருதேவி, அழ வேண்டாம்.
எனக்கு யார் இருக்கிறார்கள் அத்தா?
ஆமா கோபால், ஆமா. என்னடாப்பா இங்க செனத்தவுல மாதிரி பண்ணுது? ஐயா ஐயா,
நான் ஒரு பக்கம் வந்து நிக்கிற போ.
ஏன்டா டேய்?
ஆ விடுங்கள் கோபால்.
நீ எப்படா மாத்த?
உன் மனைவி என்ன கரும்பலோடு சரீரம் மாரி சரிந்து விட்டார்கள்.
டேய், அவனுக்கு பயடா.
என்னங்க
அழுவறானா சிரிக்கிறானா? டேய்
சில நாட்களாக அழுகிறேனா சிரிக்கிறேனா என்று எனக்கே தெரியவில்லை கோபால், கோபால்.
டேய் கோபாலா மேலே சந்திரசார தமிழ்தான்.
அட போய் செப்பன போடுங்க பையா, உன் பேர் தான் முக்கியமா?
கோபால் கோபாலு கோபாலு கோபாலு.
என்னங்க கணக்கு பிள்ளை உரைத்த வார்த்தையை பார்க்கிறீர்களா?
மருதேவி, ஐயோ ஐயோ
சம்சா வாங்கியார் சொன்னா ஓட்டோட வாங்கியாருங்க. சாப்பிடும் போது சத்தம் வராது மாமா.
ஐயோ.
என்னங்க
டேய் ஆபரேட்டரே, டேய் இன்ஜினுக்கு டீசல் காலியா போயிது, ஊத்துறா இஸ்துக்குனே போதுடா. டேய்
அதெல்லாம் இன்ஜினாடா, அது ஆயில் இன்ஜினாது.
என்னங்க கணக்கு பிள்ளை கொடுத்த வார்த்தை.
ஜனகணமனகதி நாயக ஜெய ஜெய பாரத பாரத தாத்தா ஜெய் ஹிந்த். Your attention please.
என்னங்க இனிமே அடிக்க மாட்டீங்களா?
சத்தியமா நான் அடிக்கவே மாட்டேன்.
நீங்க உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
பாரு உடம்புல கட்டதையா?
என்ன ஒரு
ஏய் யாரு?
என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகமாவம்.
ஆ என்னது?
டே பரம்போக்கு, டே புளியா மரம், டே அம்பாக்கு, டே ஆலமரம்.
நானு வானா. ஆ ஆ
நான் யாரு? யாருடைய மனைவி? வேட்டி வேட்டி வேட்டி.
ஆ
நான் யாருடைய மனைவி? ஜமீன்தாருடைய மனைவிடா.
அடடா.
டேய் நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சு வச்சிட கொள்ளப்பையா.
ஓ
டே தொட்டிக்கால பார்த்தாயா, பிரிந்தவர் இருவருமாக ஒன்று சேர்ந்து விட்டோம்.
மறுபடியும்
இனி எங்களை யார் நினைத்தாலும் பிரிக்க முடியாது.
இருக்க முடியாது. நான் அன்னாடங்காட்சி.
ஆமா,
ஏம்மா இதுதான் பெரியவங்க அப்போ சொல்லியிருக்காங்க, அற்பனுக்கு வாய் வந்தா அத்தராத்திர கொடை பிடிக்குமா, ஏழ்மைக்கு வாய் வந்தா இரவானலாமா படையாரமா. நம்ம கிட்ட வசதி இருக்குன்னு காரணத்துக்காக இல்லாதப்பட்டவங்களை பார்த்து அன்னாடங்காட்சி, அம்போக்கு ஆலமரம், புறம்போக்கு புளிய மரம் அப்படின்னு கேவலமா பேசக்கூடாது. ஏற்கனவே ஆத்தா வீட்டுக்கு போகும்போது நீங்க யாரா அன்னாடங்காட்சி, ஏறிக்கிற ஓரத்தில் உங்களுக்கு வீட்டுக்காரி விட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்ன காரணத்துக்கு தான் வச்ச வத்திய மாவளை இன்னார் வரல குமுறில் வாய்க்கின்னு மறுபடியும் என்ன சீண்டி பாக்குறியா?
இல்ல நோண்டி பாக்குறேன்.
வானா.
டேய் இத பாருடா, பிரிந்தவர் இருவராக ஒன்று சேர்ந்து விட்டோம்.
வாழ்க்கை என்பது லப்பர் பந்து மாதிரி, எடுத்து செவுத்துல அடிச்சா ரிட்டன் நம்ம கிட்ட தான் வரும். அது மாரி என்னை எடுத்து செவுத்துல அடிக்காதே, ரிட்டன் வந்தனா தாங்க மாட்டேன். ஓகே,
சிரிக்கிறீங்க, என் குடும்பத்தை நினைச்சு சிரிக்கிறீங்க, சிரிங்க நீங்களா? அவர் நினைச்சிருக்கிறீங்க.
this point, this பாயிண்ட்யா? எஸ்.
இத பாருடா, கணக்கு பிள்ளை ஐயா, கணக்கு பிள்ளை ஐயா, ஐயா இத பாருங்க ஐயா, கணவர் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆ என்ன அந்த மரியாதை? ஆ ஒண்ணு சேர்த்தீங்களா? என் கட்டிக்கு ஆகாது.
எங்க போலே கிடக்காரு.
யாருன்னா என் கட்டி எதுக்கு ஒன்னா இருந்தா என் கட்டிக்கு ஆகாதப்பா.
ஏய், வாத்தியாருக்கு உனக்கும் ஒரே பொருத்தம் தான்.
டபுக்கு டபுக்குன்னு அடிச்சுக்கோ, மனசு டபுக்கு டபுக்குன்னு அடிச்சுக்கோ எனக்கு.
டேய் டேய் டேய், எல்லாம் நல்லா இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும்.
ஏமா எல்லாராலையும் எல்லா குடும்பத்தையும் வாழ வைக்க முடியும், எல்லாராலையும் எல்லா குடும்பத்தையும் கெடுக்க முடியாது. இதுக்குன்னு தனி திறமை வேணுமா?
திறமையா? என்ன திறமை?
குடும்பத்தை பிரியத்துக்குன்னே 3 கோர்ஸ் எடுத்துக்கிறேன் நான்.
என்ன கோர்ஸ்?
முட்டைக்கோசு கோர்ஸுமா?
கோட்ஸ். ஆமா, எங்க
ஆமா.
இதுக்குன்னு காலேஜ் இருக்கா?
காலேஜ் நடத்துறாங்க சத்தியலோகத்தில்.
எங்க? ஆஹா,
எப்பா சத்தியலோகமா?
நான்முக தேவன் பிரம்மதேவன் இருக்கிறாரே, அவர் மகன் நாரதர் இடத்திலே இந்த கழகத்தை கற்றுக்கொண்டேன்.
ஆமா. அப்படியா?
நான் கழகத்தை கத்துக்கினாங்காட்டி அவருக்கு வேலை இல்லாத ஆகி போச்சு.
கலாக்கார பையன்,
உனக்கு வேலை கிடைக்குதா?
2023 இப்போ எனக்கே வேலை இல்லாத ஆகி போச்சு.
உனக்கே வேலை இல்லையா?
ஊருக்கு 4 நாரதர் இருக்கிறான், அவன் கலகம் பண்ணி விட்டுறான். ஊரு ஒன்று நாள் ஒன்று வெட்டி மஞ்சு கிடக்குது.
சிரிக்காத ஜிலேபாயா.
சரிடா வா.
ஆமா, ஏன் நிக்கிற, எதுக்கு நிக்கிற?
என்ன மறுபடியும் கலக்க போறீங்களா?
ஓ, நாங்க இருவரும் கலந்து பேச போறோம்.
டேய் மருதேவி,
என்ன என் ஆசை மணால, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணில் பெரும்பொருள்.
ஐயோ
தொட்டால் பீ மலரும். ஏங்க பூ மலருமா?
ஆமாண்ணா, தொடாமல் யார் நம்மள
டேய்
தொடாமல் ஆபரேட்டர் அவங்க அம்மா மலர்ந்தால் இந்நேரம் வரல வேலை நீ மேலாந்தாய். அப்பா போய் படுத்துக்கிறேன் காத்து.
சேர சோழ
அப்பப்ப போய் படுத்துக்கிறான்.
மருதேவி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
என்னங்க என்னங்க
இனிமேல் உன்னை எப்பொழுது அழைக்க மாட்டேன். அது மட்டும் கிடையாது, நான் வெளிநாடு செல்லப் போகிறேன்.
என்னங்க சொல்றீங்க? உங்களை விட்டு விட்டு தனிமையில் நான் எப்படி இருப்பது?
ஐயோ ஐயோ,
வந்துரும்மா, பட்டுன்னு வந்துரும்.
என்னங்க அப்படி என்றா வேலை வேலைக்கு சாப்பிடுங்க.
ஆ ஆமா,
வாரத்துக்கு ஒரு முறை என்ன வச்சு குளிங்க.
உன்னை வச்சுதான்.
உன்னை வச்சுட்டா யாருமா மூட்டுக்குன்னு வரது?
ஏய்,
என்ன வச்சு குளிங்கன்றாங்களே.
நான் அவளை அடப்பணம் வைக்க போறேன்.
ஆ
உடல் சூடாயிடும்.
மனசுறான்
ஓ, 3 எண்ணெய் வச்சிடறேம்மா, 3 எண்ணெய் வச்சிடுறேன்.
என்ன மூணு?
மூணு என்ன என்ன என்ன
தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய்.
ஏய், யாரா விலகண்ணா?
ஏய், மூணாவது எண்ணெய் விளக்கெண்ணெய். என்ன இந்த டியூப் லைட் இவ்வளோ லேட்டா எரியுது?
டியூப் லைட்டு கட்டல.
ஆ
என்னங்க இத பாருங்க, போய் சீக்கிரமா வாங்க.
மருதேவி, சீக்கிரம் வந்துடுறேன்.
சரிதாம்மா, Tata, bye bye, see you, I I I வந்தா போ, போய் வா.
ஆமாங்க. Bye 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 hi hi hi. போய் வந்துட்டேன்.
என்னங்க தெரிஞ்சதான் கேள.
அம்மா, நான் தெரியாம தான் கேட்கறேன். ஒரு கட்டின அப்படியே பக்கத்துல வர வெளிநாடு போறோமான்னு சொல்றேன். நான் டாட்டா காமிக்கிறேன், நீ டாட்டா காமிக்கிற.
நீ டாடா காமிந்தா ஒன்றும் சொல்லையா? ஏங்க கடமை வெளியே போறேன்னா தாலி கட்டிய மனைவிக்கு நீ தான் டாட்டா காட்டினா, தாலி கட்டணும் பேக்கு பிறகு பார்த்து நின்றா சும்மா கிடந்தான் காட்டுவான். பின்ன நீ காட்ட வேண்டியதானே, நானே வேணாண்ணா.
அப்ப நான் பேக்கு பிறகு பாத்துங்கன்னா கழகே சோழர் மாவட்டம் மடவிட விடைபெற்றோம்.
ஆ பின்னா நீ காட்ட வேண்டியதானே? ஆ ஆமாங்க, மேல் மலையாளம், மேல் மலையாளம் போனா ராஜ உடையில போக கூடாதுங்க, பரதேசி கோலத்துல போகணும்.
எப்படி செல்ல வேண்டாம், புறப்பட போலாம். எப்படி பரதேசி கோலமா?
அப்பதான் மந்திரத்தை கத்து கொடுப்பாரு.
எவரா?
இங்கிருந்து போன உடனே மந்திரவாதி உன் பேரு என்னன்னு கேட்பாரு. உன் பேரு என்ன?
சந்திரசேகர ஜமீன்தார். ஏண்டா
பரதேசி கோலத்துல போறாங்க போய் சந்திரசேகர ஜமீன் சொல்லலாமா?
அடடே, பேரு பேரு
அதனால பேரை மாத்தணும். உன் பேரு கோயில்சாமி, என் பேரு கஞ்சாமி.
பேரே மாத்திரா?
ஆமா ஆமாங்க, கஞ்சாமி, கோயில்சாமி, கோயில்சாமி, கஞ்சாமி, கோயில்சாமி, கோயில்சாமி, கோயில்சாமி.
மந்திரகத்தனா பேர் மாத்தணுமா? உன் பேரு கந்தசாமி, கோஞ்சாமி, கந்தசாமி, கோஞ்சாமி, கந்தசாமி, கந்தசாமி.